ஹலோ மக்களே, குலோப்ஜாம் சொன்னாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனாங்க நம்ம ஒரே ஒரு மெத்தடில் தான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். குலோப்ஜாம் வந்து சுட்டுட்டு பாவு பிடிச்சி அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு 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 சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன ஆரோக்கியமே வந்து கெட்டு போயிடுங்க. பசங்களுக்குலேருந்து பெரியவங்க எல்லாத்துக்கும் அப்படி தான். ஆனால் நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். மாவு இந்த மாதிரி பொடி பொடியாக பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. இது கூட வந்து என்ன கொஞ்சமாக ஒரு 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 ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மைதா மிக்ஸ் பண்ண அப்புறமா நல்லா கொஞ்சம் திக்கான கண்டிஷனுக்கு கொண்டு வந்துடுங்க. பவுல் மாதிரி பண்ணிக்கோங்க. பவுல் பண்ணிவிட்டு வந்த அப்புறமா எண்ணெயில் சுட்டு வச்சுருக்கோங்க. சுட்டுட்டு அப்புறமா ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்லிம்மில் வைங்க. ஸ்லிம்மில் வச்சுட்டு நல்லா கோதுமை கலரில் வர வரைக்கும் சுட்டு எடுத்துருக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி இருக்கிறது எல்லாமே இதே போல் ஒன்று ஒன்றா சுட்டு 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 எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த கலரில் வந்தால் போதுங்க. எடுத்து வச்சுக்கிட்ட அப்புறமா வந்து நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் டப்பா எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து அந்த சேம் அந்த கவரையை வந்து குலோப்ஜாமுன் கவரை வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து உள்ளே வச்சுட்டேங்க. உள்ளே வச்சுட்டு வறுத்து வச்சது அத்தனையும் குலோப்ஜாமுன் அதில் போட்டு வச்சுட்டேன் நான். இது வந்து ஆறு மாதமானாலும் உங்களுக்கு கெட்டு போகாது, அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. எப்போ எனக்கு தேவையோ அந்த டைமில் மாத்திரம் எடுத்துகிட்டு பாவு மாத்திரம் எடுப்பேன் நான். அந்த பாவில் எடுத்து திருப்பியும் நான் இந்த பால்ஸ் எதுக்கி போட்டுருவேன். கொஞ்ச நேரம் ஆறுன அப்புறமா நீங்கள் அதை பாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பால் போட்டுட்டேன். எந்த டைம்லனாலும் குலோப்ஜாம் சாப்பிட்லாம். சூப்பரான மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.